இந்த படத்தில் ஒன்றுமே இல்லையே, மொக்கையாக இருக்கேன்னு ஒரு இளைஞன் வந்து பதிவு போட்டிருக்கான். அப்போ சரிப்பா இந்தியன் 3யில் ஏதாவது நல்ல கதையாக வரும். அப்போ இந்தியன் 2ல் கதையே இல்லையா? ரெட் ஜெயினுக்கு இந்த படம் கொடுத்ததற்கு பிறகு தான் காலை 10 மணி சிறப்பு காட்சி அனுமதிச்சிருக்காங்க. வேறு எந்த படத்துக்கும் இல்லை, வேறு எந்த படத்துக்கும் சிறப்பு காட்சியே இல்லை.
சிறப்பு காட்சி
ரெட் ஜெயினுடைய CEO யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் GK மணி எம்எல்ஏருடைய மகன் தமிழ்குமரன் தான் இருக்கார். பாமக ஆஃபீஸில் வந்து நீங்கள் ஏதாவது தாக்கப்பட்டால், பாமக ஆஃபீஸ் தாக்கப்பட்டால் திமுக அண்ணா திமுக எல்லாம் கட்சி தூக்கி போட்டு யாரும் எங்கே வந்துடுவாங்க? பாமக ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்க.
பாமக வந்துடுவாங்க.
சோ நாடாளுமன்ற உறுப்பினர், வைஜெயந்திமாலா பாலி நாடாளுமன்ற உறுப்பினர், அமிதாப் பச்சன் நாடாளுமன்ற உறுப்பினர், அதே சீட்டில் உட்காரணும். கலை உலகத்தை சார்ந்தவர்களுக்கு ராஜ்யசபாவில் கொடுக்கப்படுகிற நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டில் இவர் உட்காரணும்.
ம். இவர் உட்காரணும்.
இதுக்காக திமுகவுடன் அடக்கி வாசிக்க வேண்டியிருக்கு. இப்போ லதா ரஜினிகாந்த 100 கோடி ரூபா அந்த அம்மா ரஜினிக்கு சம்பளம், 150 கோடி ரூபா சம்பளம். 100 கோடி ரூபாய்க்கு லைக்கா நிறுவனம் எந்த நிறுவனம் படம் எடுக்குதோ அவர்களே வரி கட்டி கொடுத்துடணும். எவ்வளவு? 100 கோடி.
100 கோடிக்கு
மீதி 50 கோடி பிளாக்ல எங்கே ஃபாரின் ரைட்ஸாக வாங்கிடுவாங்க. ஆயுதம் வாங்குவதற்காக ராஜபக்சேவிடம் பெறப்பட்ட பணம் யார்கிட்ட போய் சேர்ந்தது? லைக்கா சுபாஸ்கரன்கிட்ட.
சுபாஸ்கரன்.
லைக்கா சுபாஸ்கரனை பொறுத்த வரைக்கும் ஒரு கள்ளச்சந்தை வியாபாரி. லண்டனுக்கு யார் போனாலும் சுபாஸ்கரனுடைய விருந்தினர் விடுதிக்கு போகாமல் வரவே முடியாது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Indian 2 திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. நிறைய விமர்சனங்களை இந்த நெட்டிசன்கள் கிளப்பிட்டு வரானுங்க. என்னென்னா, ஊழலை ஒழிக்க போகிற படம் வெளியிடுறது ரெட் ஜெயிண்ட்டு அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்தில் நேரடியாக எதிர்க்கலைனாலும் மறைமுகமாக கமலஹாசன் வந்து டார்ச் லைட்டை தூக்கி டிவி மேலே உடச்சி திமுகவை தான் விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவங்க கூடவே சேர்ந்து படம் நடித்து அவங்களே வெளியிடுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் போயிட்டுருக்கு. இதை பற்றி உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, இப்போது Indian 1 அந்த படம் கமல் நடிக்கிற காலத்தில் முழுமையான திமுக எதிர்ப்பாளராக இருந்தார். அப்போது அந்த மக்கள் நீதி மய்யம் திமுக அதிமுகவுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம்.
ம். ம்.
நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், பாலச்சந்திர, மௌரியா போன்ற ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் அதில் இணைந்தார்கள். மிகப்பெரிய வழக்கறிஞர் ராஜசேகர் தான் அந்த மக்கள் நீதி மையங்கிற பேரையே தேர்வு செய்து கொடுத்தவர்.
ம். ஓகே.
அதாவது நீதிமன்றத்துக்கு இணையான மக்கள் தான் நீதிமன்றம்.
ம்.
நீதிமன்றம் சட்டபூர்வமான நீதிமன்றம், மக்கள் மன்றம் சட்டத்துக்கு அப்பாற்பட்டு மக்கள் நீதி வழங்குவார்கள், ஜனநாயக நீதி, அதுவும் ஒரு வகையான சட்டம்தான்.
ம்.
அப்போது இப்படி பெயர் வைக்கக்கூடிய அளவிற்கு ஜனநாயகம் கெட்டு போயிடுச்சு.
ம்.
திமுக அண்ணா திமுகட்ட நீதி, நிலையான நீதி இல்லை, ஊழல், லஞ்சம், லாவண்யம், இதற்காகத்தான் கட்சி ஆரம்பித்தார். அது இந்தியன் 1 படமும் அப்படி தான் வரும்.
ம்.
நீங்கள் ஊழல் செய்கிறவர்களை நரம்பு புடைக்க தண்டிப்பார்.
ஆமாம்.
ஆனால் இப்போ இந்தியன் நம்பர் 2 கெஸ்ட் ரோலாக வந்துட்டு போகிறாருங்கிறாங்க.
கமலே கெஸ்ட் ரோலா?
கமலே கெஸ்ட் ரோல். அப்போது நிறைய நெட்டிசன்ஸ் என்ன போடுறான்னா, இந்த Kamalhaaasan நடித்த லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஸ்கரன் ஒரு இலங்கை தமிழர், ராஜபக்சேவுடைய பினாமின்னு அறியப்படுகிறவர்,
ம். ஆமாம். ம்.
பிரான்ஸ் அரசாங்கத்தால் தேடப்படுகிற குற்றவாளி, அல்ஜீரியா நாட்டில் அந்த அமைச்சரோடு டெலிகம்யூனிகேஷன் அமைச்சரோடு ஒரு தகவல் தொழில்நுட்ப ஒரு செல்போன் கம்பெனி ஆரம்பித்து பல ஆயிரம் கோடியை அல்ஜீரியா நாட்டு அமைச்சர் அரசுக்கு கட்ட வேண்டிய பணத்தோடு தப்பி ஓடி வந்து லண்டனில் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு நபர்.
ஓகே. ம். ஓகே.
இப்படியான அவர் மேலே ஒரு புகார் இருக்குது. அப்போது இப்படியான புகாரில் வந்த ராஜபக்சேவுடைய பினாமி பணத்தில் நடிக்கக்கூடிய கமலஹாசன் 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கார். 100 கோடி ரூபாய் சங்கருக்கு சம்பளம்.
ம்.
5 வருட காலம் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.
இந்த படத்தில் நடித்த விவேக் செத்து போயிட்டார், மனோபாலா இறந்து போயிட்டார்.
ம்.
இப்படி பல பேர் அந்த படம் ஆரம்பிக்கும் போது இருந்தவர்கள் முடிக்கும் போது இல்லை.
இல்லை.
ஆனால் இப்போ கமலஹாசனை பொறுத்தவரை நீங்கள் இந்த படத்தினுடைய கரு என்னென்னா, பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசாங்கத்தை நேரடியாக எதிர்க்கலை.
ம்.
போன படம் மாநில அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் ஊழல்வாதிகள், நரம்பு உடைக்க கண்டித்தார்.
ஆமாம்.
அதாவது உணவு வழங்கல் அதிகாரி வரை அவ்வளவு தூரம் அவர்களை கண்டித்த கமல் இப்போ மத்திய அரசு என்பது அதிகாரிகள் மட்டும் ஊழலா?
ம்.
அதிகாரிகள் ஊழல் செய்வதை கண்காணிக்கக்கூடியது அமைச்சர்கள், அமைச்சர்களை எந்த கண்காணிப்பது அந்த கட்சி.
ஆமாம். ம்.
அப்போது மத்தியில் ஆளுகிற பிஜேபி, காங்கிரஸ் 2014ஓட முடிஞ்சு போச்சு.
ஆமாம்.
இப்போ 24 இப்போ போயிட்டுருக்கு.
10 வருஷத்துக்கு மேலே தலை தூக்கு.
10 ஆண்டு காலம் பிஜேபி தான். அப்போ யார் ஊழல்? ஊழல் செய்பவர்கள் யார்? மத்திய அரசாங்கமா இல்லை மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரிகளா? இப்போ இந்த படம் பூராமே இந்தியா பூரா ஊழல் தான், கரு அதுதான்.
ஆமாம்.
இந்தியன் 1 வந்து என்ன கருனா தமிழ்நாட்டில் ஊழல், Indian 2 இந்தியா பூரா ஊழல், இந்தியன் 3 இன்டர்நேஷ்னல் பூரா ஊழலாக ஒரு படம் எடுக்க போகிறார்.
இந்தியா பூரா ஊழல். ம்.
இப்போது இந்த படத்தில் ஒன்றுமே இல்லையே, மொக்கையாக இருக்கேன்னு ஒரு இளைஞன் வந்து பதிவு போட்டிருக்கான்.
ம்.
ஏ அப்போ சரிப்பா இந்தியன் 3யில் ஏதாவது நல்ல கதையாக வரும். அப்போ இந்தியன் 2ல் கதையே இல்லையா? 2 நிமிஷம் தான் பார்க்குற மாதிரி இருக்குது, கடைசி 2 நிமிஷம் தாத்தா வச்சு செஞ்சுருக்காருன்னு ஒரு
ம்.
இளைஞி சொல்லிட்டு போகுது, அந்த அம்மா சொல்லிட்டு போகுது. அப்போது இந்த படத்தில் கமல் சொல்லுவது என்ன, சங்கர் சொல்லுவது என்ன, இரண்டுமே சொதப்பலாக இருக்குங்கிறாங்க. மத்திய அரசை பார்த்து பயப்படுறீங்களா, அரசை பார்த்து பயப்படுறீங்களா? இதுதான் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கு.
இல்லை, மத்திய அரசு நேரடியாக இவங்களால் அப்படி மத்திய அரசு தான் காரணம்னு சொல்கிற அளவுக்கு துணிவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, இவர் நீங்கள் சங்கரும் ஒரு துணிவான டைரக்டரு, கமலஹாசனும் உலக நாயகன், இரண்டு பேருமே.
ம்.
ஏன் ஜென்டில்மேனில் முதல் படம் என்ன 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 சொல்லியிருந்தார்? துணிவாக தைரியமாக சொல்லியிருந்தாரா இல்லையா ஜென்டில்மேன்?
ஆமாம், ஜென்டில்மேன் படத்தில், முதல்வன் படத்தில், அந்த முதல்வன் படத்தெல்லாம் திமுகவே வரவிடாமல் தடுத்த சம்பவம், மதுரையில் அவங்களே இந்த சிடியெல்லாம் வெளியிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல்லாம் இருக்குது.
அப்போது இல்லைங்க, அதாவது திமுகவை எதிர்த்து திமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் எந்த படமும் ரிலீஸ் பண்ண முடியாது.
ம்.
இப்போது ரெட் ஜெயினுக்கு இந்த படம் கொடுத்ததற்கு பிறகு தான் காலை 10 மணி சிறப்பு காட்சி அனுமதிச்சிருக்காங்க. வேறு எந்த படத்துக்கும் இல்லை, வேறு எந்த படத்துக்கும் சிறப்பு காட்சியும் இல்லை.
சிறப்பு காட்சி.
ரெட் ஜெயிண்டை தவிர யாருமே படத்தை ரிலீஸே பண்ண முடியாது.
ம்.
1000த்துக்கு மேற்பட்ட தியேட்டர்கள் வைத்திருக்கிற ஒரே நிறுவனம் ரெட் ஜெயிண்ட் தான்.
Red Giant.
ரெட் ஜெயிண்டினுடைய இயக்கர் செண்பகமூர்த்தி தான். செண்பகமூர்த்தி நினச்சா தான் படம் ஓடு, இல்லை படம் ஓடாது. செண்பகமூர்த்தி கட்டுப்பாட்டில் நீங்கள் திமுக அரசாங்கத்தில் 1000த்துக்கு மேற்பட்ட தியேட்டர்கள் அவர் கட்டுப்பாட்டில் தான். என்ன படம் போடணும் அவர் தான் சொல்ல முடிவு பண்ணணும்.
ஓகே.
அப்போது ரெட் ஜெயிண்ட் இவர்களை மீறி படம் ரிலீஸ் பண்ணிடுமா?
முடியாது.
பண்ணாது. சங்கர் இவர்களை மீறி படம் எடுத்தால் அந்த படம் ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்தில் படம் ஓடுமா? ஓடாது. அப்போது இத்தனை விஷயங்களும் லைக்கா வந்து மாநில அரசு மத்திய அரசாங்கம் எதிர்த்துட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது.
ம்.
மாநில அரசாங்கத்தில் பல இடையூறுகளை சந்தித்த ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் நீங்கள் இப்போ யாரை வச்சுருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெட் ஜெயினுடைய CEO யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் GK மணி எம்எல்ஏருடைய மகன் தமிழ்குமரன் தான் இருக்கார்.
ஓகே.
ஏன்? அவரு தான் அந்த அரசியல் ரீதியாக சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்களை அவரால் தான் கையாள முடியும்.
ம்.
வேறு சாதாரண ஆளாக நீங்கள் MBA படித்தோ இல்லை BBA படித்தோ இல்லை இன்னும் அதிகமான கல்வியை படித்து மேனேஜ்மெண்ட்டு இன்டர்நேஷ்னல் மேனேஜ்மெண்ட் படித்த ஒருத்தரை போட்டால் கூட இந்த சினிமா கம்பெனி சமாளிக்க முடியாது.
ம்.
அப்போ யார் தேவை? பாட்டாளி மக்கள் கட்சி GK மணியுடைய பையன் தமிழ்குமரன் தான் சீட்டில் உட்காந்துருக்கணும்.
ஏன் dmkல யாரும் இல்லையா?
இல்லை dmkக்கு கார்னர் கொடுக்கணும்னா நீங்கள் திமுக காரங்க அந்த வேலைக்கு வரமாட்டாங்க.
ஓகே. ம்.
அப்போது வந்தால் திமுகவுடைய சொன்னபடி கேட்கணும்.
ம்.
திமுகவையே சொன்னபடி கேட்க வைக்கிறது யார்? பாமகவில் முடியுமே.
ஆமாம்.
நீங்கள் பாமக தமிழ்குமரனை மீறி திமுக உள்ளே வந்து ஏதாவது பண்ணிட முடியுமா? ஆ, யார் நீங்கள்? தமிழ்நாட்டினுடைய வடபகுதிகளில் பூரா நீங்கள் ரெட் ஜெயிண்ட் படமே ஓடாது.
ம்.
ரெட் ஜெயிண்ட் படமே ஓடாது.
ஓடாது.
சுமங்கலி கேபிள் டிவியெல்லாம் வெட்டப்படும். இப்படிலாம் நடந்தது பல பல ஆண்டுகளுக்கு முன்பு.
ம். அங்கே இருக்கிற ஆட்களை கட்டுப்படுத்த பாமகவில் இருக்கிற ஆட்களால் தான் முடியும்.
வேறு யாரும் முடியாது.
ம்.
அங்கே நீங்கள் ஒரு 10 மாவட்டம் எந்த கட்சியாக இருந்தாலும், நான் அதை அனுபவப்பட்டிருக்கேன், எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரே கட்சி வன்னியர்கள் கட்சி தான்.
ம்.
அங்கே திமுகவில் வன்னியர்கள் இருப்பாங்க, அண்ணா திமுகவில் இருப்பாங்க, காங்கிரஸ், இப்படி எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. பிரச்சனைன்னு வந்தால் எல்லாம் ஒன்றாயிருவாங்க.
ம்.
அதுதான் அவருடைய ஒற்றுமை. ஏன்னா நான் ராணிப்பேட்டை பை எலெக்ஷன்
ஓகே.
ஆட்சி வந்து அதிமுக ஆட்சி,
ம்.
அதிமுக ஆட்சி. ஆமாம், இது அதிமுக ஆட்சி திமுக ஆட்சியான்னு எனக்கு சரியாக நினைவு இல்லை. அதிமுக ஆட்சி தான்.
ஓகே.
பை எலெக்ஷன் நடக்குது. அதிமுக திமுக சண்டை, அதிமுக திமுக சண்டை.
சண்டை.
அதிமுக காரங்க திமுக காரங்களை விரட்டுறாங்க.
ம்.
திமுக காரன் திமுக அலுவலகத்தில் ஓடி போய் ஒளியலை. எங்கே வந்து ஒளியிறான்? பாமக அலுவலகத்தில் ஒளியிறான். நான் நம்ம புதுக்கோட்டை ஷெரீஃபு, மறைந்த வள்ளிநாயகம், நம்ம ஜீவசகா ஓவியாவுடைய கணவர் ஜீவசகாப்தெல்லாம் நாங்கள் பாமகவுக்கு அப்போது நான் மாவட்ட செயலாளர்.
ம்.
ஆமாம், 91 96 முதல் பீரியடில் 20 35 வருஷத்துக்கு முந்தி.
ஓகே.
திமுக எங்கே வந்து ஒளியிறான்? ரைட், வைகோ உடஞ்ச காலத்தில் ஏழுமலை நாய்க்கெல்லாம் வந்து அங்கே அரசியல் பண்ணுறாரு.
ம். ஓகே. ஓகே.
அப்போது பாமக ஆஃபீஸில் வந்து ஒளியிறான்.
பாமக ஆஃபீஸ்க்கு வந்து ஒளியிறான்.
மன்சூர் அலிகான் அப்போ பாமக இருக்கார், நல்லா ஞாபகம் இருக்கு.
ஓகே.
மன்சூர் அலிகான் அப்போ பாமகவில் 91 96 ஜெயலலிதா பீரியடில் பை எலெக்ஷன், ராணிப்பேட்டை பை எலெக்ஷன்.
ம்.
இப்போ ராணிப்பேட்டை காந்தின்னு ஒரு ஆள்லாம் இல்லை. அப்போது ஒட்டு மொத்தமாக என்ன ஆயிடுவாங்க? ஊர் பாமக ஆஃபீஸில் வந்து நீங்கள் ஏதாவது தாக்கப்பட்டால், பாமக ஆஃபீஸ் தாக்கப்பட்டால் திமுக அண்ணா திமுக எல்லாம் கட்சி தூக்கி போட்டு யாரும் எங்கே வந்துடுவாங்க? பாமக ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்க.
பாமக வந்துடுவாங்க.
இப்படி தான் நிலவரம். அதனால தான் GK மணியினுடைய மகன் தமிழ்குமரன் யாருக்கு பாதுகாப்பாக இருக்கார்?
ரெட் ஜெயிண்ட்டுக்கு,
ரெட் ஜெயிண்ட்டுக்கு லைக்காவுக்கு.
லைக்காவுக்கு. ஓகே.
லைக்காவுடைய சிஇஓ தான் தமிழ்குமரன்.
Okay okay okay.
சுபாஸ்கரனுடைய நிறுவனத்தினுடைய தலைமை செயல் அதிகாரி யாருன்னா GK மணியினுடைய மகன் தமிழ்குமரன். ஏன்?
ம்.
திமுக அங்கே வாலாட்ட முடியாது, திமுக அங்கே வாலாட்ட முடியாது, அதிமுகவை சேர்ந்த சினிமாக்காரன் அங்கே வாலாட்ட முடியாது, வால் ஒட்ட நறுக்கப்படும். ஏன்? வலுவான ஒரு கட்சியினுடைய மாநில தலைவருடைய மகன். இது இங்கே எந்த தொழில் நடந்தாலும் சரி, சினிமா நடந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி, அரசியல் பின்புலம் இல்லாமல் நடமாட முடியாது.
ம். கண்டிப்பாக.
இது இங்கே பொட்டி கடை வச்சுருந்தாலும் அந்த வட்ட செயலாளர் கண்ட்ரோலில் இருக்கணும்.
ம்.
டீ கடை வச்சாலும் வட்ட செயலாளர் கண்ட்ரோலில் இருக்கணும். ஹோட்டல் கடை வச்சாலும் வட்ட செயலாளர் கண்ட்ரோலில் இருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கட்சி ஆளுங்கட்சி அங்கே ஒரு படம் இருக்கும், ஸ்டாலின் படம் இருக்கும், உதயநிதி படம் இருக்கும்.
ஆமாம்.
இல்லைன்னா கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடித்து வச்சுக்குவான்.
ம்.
போலீஸ் அங்கே போனாலே கொஞ்சம் இப்போ ஏட்டையா அங்கே போனாலே அந்த படத்தை பார்த்தாலே ஜர்க்காயிருவார். ஏன்? இது ஆளுங்கட்சி சமாச்சாரமாக அங்கெல்லாம் போகக்கூடாது.
ஆமாம்.
போனால் ஏட்டையா குடும்பத்தோடு எங்கே போய் எங்கே கன்னியாகுமரிக்கு அந்த பக்கம் கடல் தான் இருக்குது, அங்கே போயிடுவார் வேலைக்கு. ஏன் நம்ம கமிஷன் அருணே கன்னியாகுமரிக்கு மாற்றப்பட்டாங்களே.
ஆமாம்.
இப்போ இருக்கிற இந்த கிரேட்டர் சென்னையினுடைய கமிஷனர் இருக்கிற அருண் அவர்கள் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் திருப்பூரில் டிசியாக இருந்தவர் கன்னியாகுமரிக்கு தூக்கி விடப்பட்டதெல்லாம் தெரியும்.
தற்போதைய கமிஷனர். ம்.
அப்போது ஆளுங்கட்சியோட அனுசரணையாக இருக்கணும். ஆளுங்கட்சியோட அனுசரணையாக இல்லைன்னா கன்னியாகுமரி கடற்கரை ஓரம் தான் அரசு வேலை பார்க்கணும். அப்போது இந்த கமல்ஹாசன், சங்கர், லைக்கா நிறுவனம், ரெட் ஜெயிண்ட் 4 பேரும் மிக பிரம்மாண்டமான நிறுவனங்கள். இந்த 4 நிறுவனங்களும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட படம் தான் Indian 2. இந்தியன் 2வில் 500 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டு 5 வருடம் அந்த படம் எடுக்கப்பட்டது.
ம்.
150 கோடி ரூபாய் பட்ஜெட்லேருந்து ஆரம்பித்து 250 கோடி ரூபாய்க்கு போய் சேர்ந்துருக்கு. ஆனால் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கத்தையும் குற்றம் சொல்ல முடியாது, மத்திய அரசாங்கத்தையும் குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அவர் திமுகவின் தயவை எதிர்நோக்கி இருக்கிறார். எதுக்கு? நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும்.
உறுப்பினராகிறது.
ஸோ நாடாளுமன்ற உறுப்பினர், வைஜெயந்திமாலா பாலி நாடாளுமன்ற உறுப்பினர், அமிதாப் பச்சன் நாடாளுமன்ற உறுப்பினர், அதே சீட்டில் உட்காரணும். கலை உலகத்தை சார்ந்தவர்களுக்கு ராஜ்யசபாவில் கொடுக்கப்படுகிற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டில் இவர் உட்காரணும்.
ம். இவர் உட்காரணும்.
இதுக்காக திமுகவிடம் அடக்கி வாசிக்க வேண்டியிருக்கு.
ம்.
அதே போல் பாஜகவிடமும் அடக்கி வாசிக்க வேண்டியிருக்கு. ஏன் பாஜக பயப்படுறாருன்னா, பாஜக எந்த நேரத்திலையும் ஐடியை ஏவலாம் கமல் மேலே.
கமல் மேலே.
சரி, கமல் மேலே.
ஓகே.
ஏன் இந்த ஒவ்வொரு படத்துக்கும் எத்தனை கோடி வெள்ளை, எத்தனை கோடி கருப்பு, இதை அவரால் வருமான வரிக்கு தாக்கல் செய்ய முடியாது.
ஓகே. எல்லா நடிகர்களும் இப்படி தான் வாங்குறாங்க இல்லையா சார்?
எல்லாம் இப்படி தான். நீங்கள் கருப்பு பாதி வெள்ளை பாதி, இதுதான் சினிமா. 150 கோடி ரூபா சம்பளம்னா நீங்கள் 50 கோடி ரூபா தான் டேக்ஸ் கட்டி வாங்குவாங்க.
ம்.
இப்போ லதா ரஜினிகாந்த 100 கோடி ரூபா அந்த அம்மா ரஜினிக்கு சம்பளம், 150 கோடி ரூபா சம்பளம். 100 கோடி ரூபாய்க்கு லைக்கா நிறுவனம் எந்த நிறுவனம் படம் எடுக்குதோ அவர்களே வரி கட்டி கொடுத்துடணும். எவ்வளவு? 100 கோடி.
100 கோடிக்கு.
மீதி 50 கோடி பிளாக்ல எங்கே ஃபாரின் ரைட்ஸாக வாங்கிடுவாங்க.
ஓகே.
வெளிநாட்டு விநியோக உரிமையை 50 கோடி ரூபாய்க்கு வாங்கிடுவாங்க.
ரைட்ஸு. ம்.
அது வெளிநாடு போனால் சுவிஸ் வங்கியில் வர வைக்கப்படும், சுவிட்சர்லாந்து வங்கியில் வர வைக்கப்படும்.
ஓகே. வர வைப்பு.
இந்த 100 கோடி ரூபாய் டேக்ஸ் கட்டி இது சொத்துக்களாக மாறிடும்.
ம்.
இதுதான் இப்போ கமலஹாசனுடைய கதை, ரெட் ஜெயின்ட்டுடைய கதை, லைக்கா நிறுவனம், சங்கர், அத்தனை பேருமே இந்த படத்தில் எத்தனை கருப்பு எத்தனை வெள்ளை வாங்கன்னு தெரியாது. ஆனால் ஊழலை ஒழிப்பதற்காக எடுக்கப்பட்ட படம் அது.
படம். அதுதான் இங்கே வேடிக்கையே. இப்போ திரைப்படங்கள் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இந்த படம் எடுக்கிறதே அவங்க சம்பாதிக்கிற முறைகேடாக சம்பாதிக்கிற பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்காக தான் இந்த மாதிரியான படங்களே எடுக்கப்படுதா?
இல்லை, இப்போ லைக்கா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் லைக்கா நிறுவனத்திற்கு நீங்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் நிறைய தங்கச் சுரங்கம் இருக்குது.
ம்.
அவர்கள் துபாயில் தங்க மார்க்கெட்டு, அதாவது கோல்டு மார்க்கெட் என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய வருமானம் உள்ள ஒரு துறை.
ஓகே.
அப்போ அவர்களுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் வருது. இதை விட அவர் லைக்கா நிறுவனம் இலங்கையிலிருந்து போன ஒரு சாதாரண ஒரு அகதியாக வாழ்க்கை ஆரம்பித்தவர்.
ம்.
பிரான்ஸில் லாட்சப்பல் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு பெட்டி கடையில் செல்போன் சிம் கார்டு விற்கிற ஒரு முகவர், ஒரு வியாபாரி, ஒரு சின்ன பெட்டி கடை லாட்சப்பல் பிரான்ஸில் பாரிஸில் ஒரு பகுதியில்.
ஓகே.
எப்படி இத்தனை ஆயிரம் கோடி ஒரு ஆள் சேர்க்க முடிஞ்சுது? என்னன்னா இவர் அது பிரான்ஸில் இருக்கக்கூடிய, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் பூராமே ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்க.
ம்.
அது ஒரு பெரிய மார்க்கெட், இது சிம் கார்டு மார்க்கெட்டு.
ம்.
எல்லாருமே தன்னுடைய குடும்பத்தோடு பேசுவாங்க.
ஓகே.
இதுக்காக 5 நிமிடம் பேசுவதற்கு ஒரு யூரோ, இப்படி சலுகை விலையில் விற்கக்கூடிய ஒரு முகவராக மாறுறாரு லைக்கா சுபாஸ்கரன்.
ம். ஓகே.
அப்போது இது வந்து அந்த செல்போன் கம்பெனியே சிறப்பு சலுகை கொடுக்குது
ம். இவருக்கு.
இவருக்கு. இவர் தான் அந்த ஏஜெண்ட்டு.
ம்.
அப்போது இதன் மூலம் அந்த கம்பெனியிலிருந்து ஒட்டுமொத்தமான சிம் கார்டை இவர் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு யூரோவுக்கு இலங்கைக்கு, வேறு எங்கேயும் இல்லை, இலங்கைக்கு 5 நிமிஷம் பேசலாம்.
ம்.
நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பேசுவான், 2 நிமிஷம் பேசுவான். அப்போது 50 செகண்டு, 20 செகண்டு, 30 செகண்டு பேசுகிறவங்க $1 கொடுத்தா போதும்.
ம்.
இதுதான் இவருக்கு பல லட்சக்கணக்கான சந்தாதாரரை வாங்கி கொடுத்தது.
ம்.
வாங்கி கொடுத்த உடனேயும் இவரை ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கிற பொழுது ஒரு பிரான்ஸ் உளவுத்துறையில் வேலை செய்த அவருடைய பெண் நண்பரோடு சேர்ந்து பார்ட்னராக ஆரம்பிக்கிறார்.
ஓகே.
யார் ஃபைனான்ஸ்னால் அந்த உளவுத்துறையை சேர்ந்த நபர் ஆரம்பிக்கிறாரு.
ம்.
ஆரம்பித்த காலத்தில் இவர் வளர்ந்த பிறகு அவரை கழட்டி விட்டுறாரு.
ஓகே.
கழட்டி விட்ட பிறகு இவரை போதை வழக்கில் சிக்க வைக்கணும்னு அவர் ஒரு சதி பண்ணுறார்.
ம்.
அந்த ஆங்கிலேயருடைய ஆண் பெண் நண்பரும் இந்த அப்போ வந்து என்ன பேர் இருந்ததுன்னா ஞானம் டெலிகம்யூனிகேஷன். ஞானம் யார் பேர்? சுபாஸ்கர அம்மா பேர்.
ஓகே.
ஞானம் டெலிகம்யூனிகேஷன் ஆரம்பிக்கிறார்.
டெலிகம்யூனிகேஷன்.
ஆரம்பித்த பிறகு தான் அந்த உளவுத்துறை அதிகாரியை மோசடி செய்கிறார்.
ம்.
மோசடி செஞ்ச பிறகு அந்த பிரெஞ்சு அதிகாரி இவரை போதை வழக்கில் சிக்க வைக்க முயற்சி பண்ணுறார்.
ம்.
இதை ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் நீங்கள் தர்ஷனுக்கு தெரியுது. அவர் ஒரு இலங்கை தமிழர்.
ஓகே.
அவர் ஒரு பத்திரிகையாளர். இப்போ டிஆர்டி தமிழோட ரேடியோ நடத்திட்டு இருக்கார்.
ம்.
அவர் இப்போ இருக்கார், லைவாக இருக்கார். வந்து இப்போ ஈழத்துக்காக தியாகம் செய்த குடும்பம் அவர் தம்பி, அப்பா, அம்மா எல்லாமே பெரிய தியாகம் செய்த குடும்பம்.
ஓகே.
அப்போது இவரால் அவர் காப்பாற்றப்படுகிறார்.
ம்.
காப்பாற்றப்பட்ட பிறகு இந்த நிறுவனம் சொந்தமாக ஒரு சிம் கார்டு நிறுவனத்தையே ஆரம்பிக்கிறாங்க அரசோடு சேர்ந்து.
ம்.
அப்போது அரசுக்கு கட்ட வேண்டிய பணம் பல ஆயிரம் கோடி ரூபாய் கட்டாமல் மோசடி செய்து அந்த அப்போவே ஏறக்குறைய நம்ம ஊர் காசுக்கு 4000 கோடி கட்ட வேண்டிய காசை கட்டாமல் அங்கிருந்து தப்பி லண்டனில் போய் செட்டில் ஆயிடுறார்.
ஓகே. ஓகே. ம்.
இன்னும் வழக்கு இருக்குது எங்கே?
பிரான்ஸில்.
பிரான்ஸில்.
ம்.
பிரான்ஸ் அரசாங்கத்தால் தேடப்படுகிற குற்றவாளி. இந்த ஞானம் கம்யூனிகேஷனுடைய சிஇஓவாக இருந்த 3 பேர் ஜெயிலில் அடப்பட்டு கிடக்கிறாங்க.
ஓகே.
எங்கே? பிரான்ஸ் கவர்மெண்ட்டில்.
பிரான்ஸில்.
இவர் தப்பி போயிட்டார். ஏன்னா சிஇஓ தானே அங்கே கையெழுத்து போடுவாங்க.
ம். ஆமாம்.
அப்போது அவங்க இந்த அப்பாவிகளை இப்போ அவங்க குடும்பத்துக்கு இவர் பணம் கொடுத்துட்ருக்காரு, பலிகடை ஆக்கிட்டு.
அவங்கள பலிகடா ஆகிட்டு வந்துட்டார்.
இவர் தான் ஊழலை ஒழிக்க போடுவதோ ஊழலை ஒழிக்கிறதாக Indian 2 படத்தினுடைய பைனான்சியர்.
இங்கே பாஜக வந்து இவ்வளோ குற்ற பின்னணி இருக்கிற ஒரு நபர் எப்படி சார் சுலபமாக விட்டு வச்சிருக்கு?
இல்லை, அந்த பாஜகவை பொறுத்தவரை பாஜகவுக்கும் அவர் ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருப்பார்.
ஓகே.
நீங்கள் சீமானுக்கும் உதவியாக இருக்கார், திமுகவோட நெருக்கமாக இருக்கார்.
ம்.
எது? ரெட் ஜெயினில்.
ம்.
அப்போது பெரிய ஹவாலா தொழிலதிபர், லண்டனில் பெரிய ஹவாலா தொழிலதிபர்.
தொழிலதிபர்.
அப்போது ஹவாலா தொழிலதிபர்னால் எல்லாத்துக்கும் ஹவாலா பண்ணுவார்.
ம்.
நீங்கள் இங்கே பணத்தை கொடுத்துட்டு லண்டனில் போய் பணம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இப்படி துபாயில் பெரிய கோல்டு மார்க்கெட் வச்சுருக்கார். இப்போது இவர்கிட்ட வேலை பார்த்தவர் தான் லைக்காவிலிருந்து பிரிந்தவர்கள் தான் லண்டனில் லைக்கா, லிப்ரா, யூரோப் மார்க்கெட்டில் லிப்ரா, இவர்களுடைய பிரிவு தான்.
ஓகே.
அவன் இவர்களிடமிருந்து பல கோடிய மோசடி செய்துட்டு அது ஒரு நிறுவனமாக போயிடுச்சு. லைக்கா, லிப்ரா ரெண்டு நிறுவனம்.
ஓகே.
அப்போது இவர்கள் தான் கள்ள பணத்தை கொண்டு வந்து இந்த இந்தியன் 2க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான். இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, ராஜபக்சேவுடைய மகன் நாமல் ராஜபக்சே அவருடைய ஐரோப்பா செலவுகள் பூராம செட்டில் பண்ணுறது லைக்கா நிறுவனம் தான்.
ம்.
லைக்கா நிறுவனம் தான் ராஜபக்சேனுடைய இளைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார் நாமல் ராஜபக்சே.
ம்.
அவருடைய எல்லா ஐரோப்பா செலவுகளையும் செலவு செய்பவர் தான் இந்த சுபாஸ்கரன்.
சுபாஷ்.
கத்தி படத்தினுடைய ப்ரொடக்ஷன் தயாரிப்பாளர் அவர் தான்.
ம். ஆமாம்.
கத்தி படம் வரும்போது ராஜபக்சேனுடைய கூட்டாளி இந்த படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனை செய்த பிறகு நீங்கள் ஏஆர் முருகதாஸுடைய படம் சீமானுக்கு கட்சி நடத்துவதற்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்தவனையும் சீமான் சைலண்ட் ஆகிட்டார்.
ம்.
கொடுக்காத வரை ராஜபக்சே எதிரி, கட்சி நிதின்னு ஒரு பெரிய தொகையை கொடுத்த பிறகு அவர் நண்பர்.
நண்பர்.
இப்படி தான் இப்போ லைக்காவுக்கும் இதே கதை தான்.
இப்போ அவர் சிறப்பு காட்சி பார்த்துட்டு பத்திரிகையாளரை சந்திச்சிருக்காரு.
நீங்கள் ராஜபக்சேவோடு நெருங்கிய கூட்டாளி லைக்கா சுபாஸ்கரனுடைய நெருங்கிய கூட்டாளி யாருன்னு கேட்டிங்கன்னா நாமல் ராஜபக்சே.
ம்.
நாமல் ராஜபக்சேவுடைய கூட்டாளி சுபாஸ்கரன். சுபாஸ்கரன் யாருடைய கூட்டாளி? சீமானுடைய கூட்டாளி.
சீமானுடைய கூட்டம்.
இன்னொரு பெரிய வரலாறு என்னென்னா, 2006 ஒரு பொது தேர்தல். அந்த பொது தேர்தலில் ராஜபக்சே நாடாளுமன்ற அதிபர் தேர்தல் நிற்கிறார். ரணில் அவரும் தேர்தல் நிற்கிறார். ரணில் விக்ரமசிங்கே ரெண்டு பேரும் களத்தில் நிற்கிறாங்க.
ம்.
தமிழர்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவர்கள்தான் ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும்.
அப்போது ராஜபக்சே தனக்கு தமிழர்களுடைய ஓட்டை கேட்குறாரு, ரணில் விக்ரமசிங்கே தனக்கு ஓட்டை கேட்குறாரு.
ம்.
ஆனால் புலிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா தப்பாக ஒரு கணக்கு போடுறாங்க.
ம். ஓகே.
என்ன புலிகள் தப்பு கணக்கு போடுறாங்கன்னா, ரணில் இந்தியாவினுடைய ஏஜென்ட், ராஜபக்சே சீனாவினுடைய ஏஜென்ட். அப்போது சீனாவுடைய ஏஜென்ட் ஆபத்தானவனா இந்தியாவுடைய ஏஜென்ட் ஆபத்தானவனான்னு பார்த்தா சீனா ஏஜென்ட் ஆபத்தானவன் அல்ல, இந்திய ஏஜென்ட் தான் ஆபத்தானவன்.
ம். ஆபத்தானவன்.
ஏன்னா இந்தியா தான் நம்மை புலிகளை தொடர்ந்து வஞ்சிக்குது.
ம்.
அதனால் சீனா ஏஜென்ட்டு அதிகாரத்துக்கு வந்தால் எப்படியாவது சமாளிக்கலாம், இந்திய ஏஜென்ட் ரணில் விக்ரமசிங்க வந்தால் சமாளிக்க முடியாது.
முடியாது.
இதற்காக ராஜபக்சேயிடம் ஒரு பெரும் தொகையை பெற்றுக்கொள்கிறார்கள் புலிகள் ஆயுத போராட்டத்துக்கு.
ஓகே.
பெரிய கொடுமை அது.
ம்.
அப்போ அந்த பணம் யார்கிட்ட போய் சேர்ந்தது? லைக்கா சுபாஸ்கரன்.
ஓகே.
ஆயுதம் வாங்குவதற்காக ராஜபக்சேயிடம் பெறப்பட்ட பணம் யார்கிட்ட போய் சேர்ந்தது?
லைக்கா சுபாஸ்கரன் கிட்ட.
லைக்கா சுபாஸ்கரன்கிட்ட. பல ஆயிரம் கோடி. அதோடு அவர் தப்பிச்சு போய் லண்டனில் செட்டில் ஆகிட்டார்.
ம்.
அதோட புலிகளுக்கு எதிராக போய் ராஜபக்சேவோட நெருக்கமாயிட்டார்.
ஓகே.
ஞானம் அறக்கட்டளைன்னு பேரில் நீங்கள் எங்கே யாழ்ப்பாணத்தில் பூரா வீடு கட்டி கொடுத்தாரு. இங்கேருந்து நிறைய தமிழ் நிருபர்கள்லாம் போனாங்க.
ம்.
தமிழ் நிருபர்கள்லாம் போனாங்க.
நிருபர்.
போய் மறைந்த கோசல்ராம் தலைமையில் ஒரு பெரிய குழுவே போச்சு. நக்கீரன், இளைய செல்வம் போன்ற ஆட்கள்லாம் போனாங்க. போன பிறகு ஞானம் அறக்கட்டளை சார்பாக அவங்க அம்மா பேரில் ராஜபக்சே மகனை வச்சு அந்த வீடுகள்லாம் பயனாளிகளுக்கு கொடுத்த நிகழ்ச்சி நடந்தது.
ம்.
அதில் கொழும்பு காலி ரோட்டில் இருக்கக்கூடிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் இந்த நிருபர்களுக்கெல்லாம் செலவுக்கு கொடுக்கப்பட்ட பணம் யாருக்கு கொடுக்காம கொண்டு வந்த ஒரு நபர் இதை எங்கே கொண்டு போட்டார்னா அடையாறில் இருக்கிற குப்பைத்தொட்டி கொண்டு போட்டார். ஒரு பேக் கடந்து பெரிய செய்தியாச்சு அது ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி.
ஓகே. ம்.
இப்படி லைக்கா சுபாஸ்கரனை பொறுத்த வரைக்கும் ஒரு கள்ளச்சந்தை வியாபாரி, ஒரு கள்ளச்சந்தை வியாபாரி.
கள்ளச்சந்தை வியாபாரி.
இந்த கள்ளச்சந்தை வியாபாரி இன்னும் ராஜபக்சே பணம் இல்லைன்னா தங்க கடத்தலில் வர பணம், அது அல்ஜீரியா நாட்டை ஏமாற்றிய பணம், பிரான்ஸ் அரசாங்கத்தால் தேடப்படுகிற குற்றவாளி, வழக்கு நடந்துட்டு இருக்கு இப்போவும்.
ம். ஒரு சர்வதேச குற்றவாளியாக இருக்கிற ஒரு நபர், அவர் வந்து நம்ம ஊழலை ஒழிக்கிற மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறோம், அந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் கமல்.
இது பொய்யினா என் மேலே வழக்கு போடு. ஆ ஆ
இவர் இந்த மாதிரியான பின்னணியில், சுபாஷ்கரன் இந்த மாதிரியான பின்னணியில் இருக்கிறவர்னு தெரியாமையே தான் நடிச்சிருப்பாரா?
நல்லா தெரியும். அவருடைய கெஸ்ட் ஹவுஸில் போய் லண்டனில் இவங்க கும்மாளம் போட்டு வந்ததெல்லாம் உண்டு.
யார்? Kamalhaaasan.
ஆமாம், லண்டனுக்கு யார் போனாலும் சுபாஸ்கரனுடைய விருந்தினர் விடுதிக்கு போகாமல் வரவே முடியாது.
சிறப்பாக கவனித்து அனுப்புவார்.
சிறப்பாக கடற்கரை ஓரம், லண்டன் கடற்கரை ஓரம் அவருடைய பங்களாவுக்கு போகாமல் யாரும் வர முடியாது.
ம்.
ஹவாலா இங்கேருந்து எனக்கு ஒரு 1 லட்சம் பவுண்ட்ஸ் வேணும்னா இங்கே ஒரு 80 லட்ச ரூபா 1 கோடி ரூபா இங்கே கொடுத்துட்டு போனீங்கன்னா அங்கே போய் நீங்கள் பணம் வாங்கிக்கலாம்.
ஓகே.
இதுதான் சுபாஸ்கரனுடைய வேலை. சுபாஸ்கரனுக்கு லண்டன் தொடர்பு உள்ள அத்தனை பேர் சுபாஸ்கரனுக்கு நெருக்கமானவர்கள்.
ம்.
கமல், ரஜினி எல்லாருமே.
ஓகே.
ஏன்னா லண்டனில் ஒரு பெரிய பிக் ஷாட், பல கோடிகளை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய இலங்கை அரசுக்கு நெருக்கமான மிக நெருங்கிய நபர் தான் சுபாஸ்கரன்.
ஓகே, மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.